வணக்கம். இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போற ஒரு விஷயம் நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட சில மூலங்கள்ல இருந்து தான் வருது.
ஆமா.
பொதுவா நாம அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ரெண்டு எதிர் எதிர் துருவங்களா பாக்குறோம்.
கரெக்ட்.
ஆனா வள்ளலாரின் அருட்பெரும் ஜோதி அகவல்ல இருந்து நீங்க கொடுத்திருக்கிற இந்த சில வரிகள் ஒரு வேள அவை ஒரே நாணயத்தோட இரண்டு பக்கங்களா இருக்குமோன்னு ஒரு கேள்வி எழுப்புது.
ஆமா.
பிரபஞ்ச உருவாக்கம் பத்தி ஒரு ஞானியோட பார்வை எப்படி இருக்குன்னு இந்த வரிகளை வச்சு கொஞ்சம் ஆழமா அலசி பாப்போமா?
நிச்சயமா. இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு தலைப்பு.
ஆமா.
ஆனா நாம தொடங்குறதுக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு வார்த்தைகளை மட்டும் தெளிவுபடுத்திக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ, சொல்லுங்க.
ஒன்னு அருட்பெருஞ்ஜோதி. இத ஏதோ ஒரு குறிப்பிட்ட கடவுள்னு பார்க்காம பிரபஞ்சத்தை இயக்குற ஒரு மாபெரும் ஆற்றல், ஒரு பிரகாசமான தெய்வீக ஒளியா வள்ளலார் சொல்றார்.
சரி, ஒரு யூனிவர்சல் எனர்ஜி மாதிரி.
ஆமா, அப்படி வச்சுக்கலாம். இன்னொன்னு வெளி. இது சிம்பிளா சொன்னா ஸ்பேஸ், அதாவது இந்த பிரபஞ்ச வெளி.
ஓகே, புரிஞ்சுது.
இப்போ இந்த ரெண்டு வார்த்தைகளையும் மனசுல வச்சுக்கிட்டு வள்ளலார் எப்படி பிரபஞ்சம், அறிவியல், ஆன்மீகம் எல்லாத்தையும் ஒரே கோட்டுல கொண்டு வராருன்னு பார்க்கலாம்.
ரொம்ப நல்லா தொடங்கம். சரி, அப்ப முதல் வரியை எடுத்துக்கலாம். வெளி இடை ஒன்றே விரித்து அதில் பற்பல அளியுற வகுத்த அருட்பெரும் ஜோதி.
ம்.
இது கேக்குறதுக்கு ஒரு அழகான கவிதை உருவகம் மாதிரி இருக்கு. ஆனா இந்த ஒன்றே பற்பலவாக விரிந்ததுங்கிற வரியை எடுத்துக்கிட்டு இத நேரா பிக் பேங் தியரியோட ஒப்பிடலாமா?
ம்.
இது நாமளா கற்பனை பண்ணிக்கிற ஒரு தற்செயலான ஒற்றுமையா இருக்க வாய்ப்பு இல்லையா?
இது ஒரு நல்ல கேள்வி. மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி தோணலாம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி.
வெளியில இருந்த ஒன்றை விரித்து அதிலிருந்து பலவற்றை அருட்பெருஞ்சோதி உருவாக்கியதுன்னு சொல்றார்.
ஆமா.
அதாவது இன்னைக்கு நாம பார்க்கிற கோள்கள், நட்சத்திரங்கள், கலாக்சிகள், உயிரினங்கள்னு இந்த எல்லாமே ஒரு ஒற்றை மூலத்திலிருந்து தான் தோணுச்சுங்கிறது தான் இதோட ஆன்மீக பார்வை.
ஓஹோ.
இது பிக் பேங் தியரியோட அறிவியல் விளக்கத்தோட எழுத்துக்கெழுத்து பொருந்தணும்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த அடிப்படை idea, a single point of origin, ஆமா, அந்த கான்செப்ட் தான் இங்க ரொம்ப முக்கியம்.
அந்த கான்செப்ட். நீங்க சொல்றது புரியுது. அதாவது அந்த கருத்தோட ஒற்றுமையத்தான் நாம பார்க்கணும், டெக்னிக்கல் டீடைல்ஸ இல்ல.
கரெக்ட். அது மட்டும் இல்ல, இது இன்னும் ஆழமான ஒரு கேள்வியை எழுப்புது.
என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
இது எப்படி சாத்தியம்? 19ஆம் நூற்றாண்டுல ஒரு ஞானி தியானத்தின் மூலமா, தனது உள்நோக்கு மூலமா ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறார். பல வருஷங்கள் கழிச்சு விஞ்ஞானிகள் பெரிய டெலஸ்கோப், கணக்குகள் மூலமா அதே மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க.
ஆமா, அது ஆச்சரியம்தான்.
ஒருவேளை பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகள் தர்க்கரீதியான கருவிகள் மூலமாகவும் அணுகக்கூடியதா இருக்கலாம், ஆழமான உள்நோக்கு மூலமாகவும் அணுகக்கூடியதா இருக்கலாம். ரெண்டுமே ஒரே உண்மையை பார்க்கிற வெவ்வேறு ஜன்னல்களா இருக்கலாம், இல்லையா?
வாவ், ஒரே உண்மைய பார்க்கிற வெவ்வேறு ஜன்னல்கள். இதுவே ஒரு பெரிய சிந்தனை.
சரி, பிரபஞ்சம் ஒன்றிலிருந்து பலவாக உருவாச்சுன்னு பார்த்தோம். ஆனா அந்த கதை அதோட முடிஞ்சிடுச்சா?
இல்ல.
இல்ல, அந்த படைப்பு இன்னைக்கும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கா? அடுத்த வரி இது பத்தி ஏதாவது சொல்லுதான்னு பாப்போம். வெளியிடை பலவே விரித்து அதில் பற்பல அளிதர அமைத்த அருட்பெருஞ்ஜோதி.
இங்கதான் விஷயம் இன்னும் சுவாரஸ்யமா மாறுது.
எப்படின்னு சொல்லுங்களேன்.
முத வரியில ஒன்று பலவாச்சு. இந்த வரியில ஏற்கனவே இருந்த பல இன்னும் பற்பல விரிவடையுதுன்னு சொல்றார்.
ஓ,
இது படைப்புங்கிறது ஒரு தடவை நடந்து முடிஞ்ச விஷயம் இல்ல, அது ஒரு தொடர் செயல்பாடு, அ கண்டினியூஸ் ப்ராசஸ்னு காட்டுது.
அப்படியா?
பிரபஞ்சம் ஒரு முறை எழுதி முடிக்கப்பட்ட புத்தகம் இல்ல, அது ஒரு விக்கிபீடியா பக்கம் மாதிரி.
நல்ல உதாரணம்.
அது தொடர்ந்து திருத்தப்பட்டு புதிய தகவல்கள் சேர்க்கப்பட்டு விரிவடைஞ்சுகிட்டே இருக்கு.
இது ஒரு சுவாரஸ்யமான பார்வை. ஏன்னா பல மரபு வழி நம்பிக்கைகள்ல படைப்புங்கிறது கடந்த காலத்துல முடிஞ்சு போன ஒரு நிகழ்வாவே பார்க்கப்படுது.
ஆமா ஆமா.
ஆனா வள்ளலார் அத ஒரு நிகழ்கால தொடர் நிகழ்வா பாக்குறார். இது அந்த காலகட்டத்துல ரொம்ப புரட்சிகரமான ஒரு சிந்தனை இல்லையா?
நிச்சயமா. யோசிச்சு பாருங்க, ஒரு நட்சத்திரம் சூப்பர் நோவாவா வெடிக்குதுன்னா அது ஒரு அழிவு இல்ல, அது அடுத்த தலைமுறை நட்சத்திரங்களுக்கும் கோள்களுக்கும் ஒருவேளை உயிரினங்களுக்கும் தேவையான மூலப்பொருட்களை விண்வெளியில தூவுற ஒரு நிகழ்வு.
அது ஒரு மாற்றம்.
அது படைப்போட தொடர்ச்சி.
சரி.
ஒரு உயிரினம் பரிணாம வளர்ச்சி அடையறதும் படைப்போட தொடர்ச்சி தான். இந்த தொடர்ச்சியான உயிரோட்டமுள்ள பிரபஞ்சத்தை தான் வள்ளலார் இந்த ஒரு வரியில புடிச்சிருக்காரு.
ரொம்ப ஆழமா இருக்கு. சரி, அடுத்த வரிக்கு வருவோம். இதுவரைக்கும் நாம தத்துவார்த்தமா பேசிட்டு இருந்தோம். ஆனா இந்த வரி ரொம்ப நேரடியா நம்ம எதிர்பார்க்காத சில வார்த்தைகளை பயன்படுத்துது.
ஆமா.
வெளியியல் உயிரியல் வித்தியல் சித்தியல் அளிபெற அமைத்த அருட்பெருஞ்ஜோதி. ஒரு நிமிஷம், அவர் நிஜமாவே உயிரியல், பயாலஜி, வித்தியல், சயின்ஸ் வார்த்தைகளை பயன்படுத்துறாரா?
ஆமா, பயன்படுத்துறார்.
1870கள்ல எழுதின ஒரு ஆன்மீக பாடல்ல இது எப்படி? நான் ஆச்சரியப்படுறேன்.
உண்மைதான். நான் முதன் முதல்ல இந்த வரிகளை படிச்சப்ப வித்தியல்ங்கிற சொல்ல பார்த்ததும் ஆச்சரியப்பட்டேன்.
ஆமா, இயல்பா வரும் அந்த ஆச்சரியம்.
சயின்ஸ்ங்கிற வார்த்தைக்கு நிகரான ஒரு சொல்ல ஒரு ஞானி தனது ஆன்மீக பாடல்ல பயன்படுத்துறது அவர் காலத்தை எவ்ளோ தாண்டி சிந்திச்சிருக்காருங்கிறத காட்டுது.
அப்போ அவர் அறிவியல ஆன்மீகத்துக்கு எதிரா பார்க்கல.
பார்க்கல, அதையும் அந்த தெய்வீக படைப்போட ஒரு பகுதியா தான் பார்க்கறார்.
ஓகே, அப்போ உயிரியல் வித்தியல் எல்லாம் புரியுது. ஆனா அதோட சித்தியல்னு ஒண்ணு வருதே, அது என்ன? ஏதோ மாயாஜாலம், சூப்பர் பவர்ஸ் மாதிரி கேக்குதே.
இது ஒரு பொதுவான சந்தேகம். ஆனா சித்தியல் என்பதை ஏதோ மாயாஜாலம்னு பார்க்க தேவையில்லை.
அப்போ அது என்ன?
ஒரு விஞ்ஞானி கருவிகளைக் கொண்டு புற உலகை ஆராய்வது போல ஒரு ஞானி தனது மனதை ஒருமுகப்படுத்தி அக உலகை ஆராய்ந்து அடையும் உச்சகட்ட புரிதல் அல்லது திறன்களையே சித்தியல்னுங்கிறார்.
ஓ,
இதுவும் ஒரு வகை அறிவு தேடல் தான். வெளியில இருக்கிற உலகத்தை புரிஞ்சுக்கிற பேர் வித்தியல்னா,
உள்ள இருக்கிற பிரபஞ்சத்தை புரிஞ்சுக்கிற பேரு சித்தியல்.
கரெக்ட். வள்ளலார் பார்வையில ரெண்டுமே அந்த அருட்பெருஞ்ஜோதி கொடுத்த அறிவு தான்.
ஒரு நிமிஷம், அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம லேப்ல பண்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டும் ஒருத்தர் தியானத்துல அடையிற ஞானமும் ஒரே மூலத்திலிருந்து வருதுன்னு வள்ளலார் சொல்றாரா?
ஆமா, அதான் அவர் கருத்து.
இது நான் நினைச்சதை விட மிக ஆழமான கருத்து. அப்போ அறிவியல் உண்மைகளும் ஆன்மீக உண்மைகளும் ஒரே மரத்தோட வெவ்வேறு கிளைகள் மாதிரி.
மிகச்சரியா சொன்னீங்க. அவர் அறிவின் எந்த துறையையும் பிரிச்சு பார்க்கல. உயிரியல் விதிகளை புரிஞ்சுக்கிறதும் சரி, ஆன்மீக சித்தியை அடையறதும் சரி, எல்லாமே அந்த ஒரே தெய்வீக விளையாட்டோட வெவ்வேறு நிலைகள்.
ஆஹா.
எல்லாமே அந்த பிரபஞ்ச வெளியிலிருந்து தோன்றியவை, அந்த மாபெரும் சக்தியால் உருவாக்கப்பட்டவை.
இதுவரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே ஒரு பெரிய சித்திரத்தோட தனித்தனி பாகங்கள் மாதிரி இருக்கு.
ஆமா.
ஒரு புள்ளி எப்படி பிரபஞ்சமா மாறுச்சு, அந்த படைப்பு எப்படி தொடர்ந்து நடக்குது, அதுக்குள்ள அறிவியல் ஆன்மீகம்ங்கிற அறிவுகள் எப்படி உருவாச்சுன்னு பார்த்தோம். இப்போ இறுதி வரி இது எல்லாத்தையும் எப்படி ஒன்னா இணைக்குதுன்னு பார்க்கலாம்.
சரி.
வெளியின் அனைத்தையும் விரித்து அதில் பிறவும் அழியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. இது ஒரு முடிவுரை மாதிரி இருக்கே.
ஆமா, இது ஒரு பிரம்மாண்டமான முடிவுரை தான். இதுவரைக்கும் நாம பேசின எல்லாத்தையும் இந்த வரி ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான பார்வையை கொடுக்குது.
வெளியின் அனைத்தையும்ங்கிற வார்த்தை நாம பார்த்த பேசின எல்லா விஷயங்களையும் உள்ளடக்கிறது. ஆனா அதுலயும் ரொம்ப முக்கியமான ஒரு சொல் இருக்கு.
என்ன அது?
அதில் பிறவும்.
அதில் பிறவும், அதாவது அண்ட் அதர்ஸ் வித்தின் it. அதுக்கு என்ன அர்த்தம்?
அதுதான் இந்த வரிகளோட உச்சம். பிறவும் அப்படின்னா நம்ம இதுவரைக்கும் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் மட்டும் இல்ல, நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட, இன்னும் நம்ம கண்டுபிடிக்காத எதிர்காலத்துல தோன்றக்கூடிய புதிய விஷயங்கள், புதிய அறிவுகள், ஆமா, எல்லாத்தையும் அந்த படைப்பு உள்ளடக்கியிருக்குன்னு அர்த்தம்.
புதிய பரிமாணங்கள்.
அதாவது பிரபஞ்சம் ஒரு மூடிய அமைப்பு இல்ல, அது தொடர்ந்து விரிவடைஞ்சு புதிய சாத்தியங்களை உருவாக்கிட்டே இருக்கு.
வாவ், இது படைப்போட எல்லையற்ற தன்மையை காட்டுது.
அப்போ இந்த பிரபஞ்சத்துல எதுவும் தற்செயலானது இல்ல, எல்லாமே ஒரு மாபெரும் வடிவமைப்போட பகுதி. ஆனா அந்த வடிவமைப்பு நிலையானது இல்ல.
இல்ல,
அது தொடர்ந்து தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கிட்டு விரிவுபடுத்திக்கிட்டே இருக்கு. இதுதான் இந்த வரிகளோட மொத்த சாராம்சமா.
கரெக்ட். அதுதான் அந்த முழுமையான ஒருங்கிணைந்த உயிரோட்டம் உள்ள பிரபஞ்ச பார்வையை தான் வள்ளலார் இந்த சில வரிகள்ல நமக்கு கொடுத்திருக்கார்.
சரி, இந்த ஆழமான உரையாடல்ல இருந்து நீங்க எடுத்துட்டு போக வேண்டிய சில முக்கியமான எண்ணங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
ஒன்னு, பிரபஞ்சம் ஒரு ஒற்றை மூலத்திலிருந்து பலவாக விரிந்ததுங்கிற தத்துவம் இன்னைக்கு இருக்கிற அறிவியல் புரிதலோட ஆச்சரியமான வகையில ஒத்துப்போகுது. ரெண்டு, படைப்புங்கிறது எப்போதோ முடிஞ்சு போன ஒரு விஷயம் இல்ல, அது இன்னைக்கும் இந்த நொடியும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு தொடர் செயல்பாடு.
ஆமா.
பிரபஞ்சம் தொடர்ந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. முக்கியமா மூணாவது, உயிரியல் இயற்பியல்னு நாம பாக்குற அறிவியலும் சரி, உள்ளுணர்வு தியானம்னு நாம பாக்குற ஆன்மீகமும் சரி, தனித்தனி தீவுகள் இல்ல.
இல்ல.
வள்ளலார் பார்வையில ரெண்டுமே ஒரே பிரபஞ்ச உண்மைய புரிஞ்சுக்கிற வெவ்வேறு கருவிகள்.
இந்த வரிகள் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட 180 வருஷத்துக்கு மேல ஆகுது. இன்னிக்கும் அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்குன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த பிளவு இருக்கு.
ஆனா வள்ளலார் அப்பவே இது ரெண்டையும் இணைச்சு பார்த்திருக்கார். இது நாம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிச்சயமா.
அப்போ நீங்க சிந்திக்கிறதுக்கு ஒரு கேள்வியோட அந்த உரையாடலை முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஓ, கேக்கலாமே.
உயிரியல், இயற்பியல் மாதிரியான துறைகளை ஆன்மீக தேடல்ல இருந்து தனிச்சு பார்க்காம வள்ளலார போல ஒரே ஒருங்கிணைந்த படைப்பை புரிஞ்சுக்கிற கருவிகளா நாம பார்க்க ஆரம்பிச்சா, பிரபஞ்சத்தை பத்தின நம்ம பார்வையில மட்டும் இல்லாம இந்த உலகத்துல நாம வாழற முறையிலையும் என்ன மாற்றம் ஏற்படலாம்?